அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் குறிப்பறிதல், kural எண் 1096. உறாதவர் போல் சொல்லினும் செறார் சொல் ஒல்லை உணரப்படும். உறாதவர் போல் சொல்லினும் செறார் சொல் ஒல்லை உணரப்படும். உறவு இல்லாதவர் போல் பேசினாலும் மனதில் பகைமை இல்லை என்பதை, தலைவியிடம் மனதில் பகைமை இல்லை என்பதை விரைவில் இந்த ஊர் மக்களால், சுற்றியுள்ள மற்றவர்களால் உணரப்படும். The lady speaks like an unknown person externally, but internally she has no animosity. This will be known quickly to all those who are surrounding her. என்னுடைய துடிப்பா, தலைவியின் சொற்களில் சூடு, மனத்தில் குளிர்வு, அனைவரும் அறிவர் விரைவில். தலைவியின் சொற்களில் சூடு, மனத்தில் குளிர்வு, அனைவரும் அறிவர் விரைவில். அதாவது தலைவன் தலைவியை பார்க்கும்போது தலைவி தலைவனை திருப்பி பார்த்த பிறகும் கூட இதுவரைக்கும் கண்களால் தான் பேசிட்டு இருக்காங்க, இப்பொழுதுதான் வாயால் பேச போறா தலைவி. அப்ப தலைவன் வந்து கேட்கிறான், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கிறான். அல்லது இப்பெல்லாம் இருந்தா உன்னுடைய செல்லடை பேசி எண் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கிறான். அதுக்கு அவ திருப்பி பதில் சொல்றா. என்ன சொல்றானா, உனக்கு எதுக்கு அது, இது உனக்கு தேவையில்லாத வேலை, நான் சொல்ல முடியாது, நான் கொடுக்க முடியாது அப்படின்னு கோபமா பேசுறான். ஆனா அவ மனசா வாயால தான் அப்படி கோபமா பேசுறாளே ஒழிய மனதால் இவனை பகைவராக நினைக்கவில்லை. ஏன்னா எப்படி இவனை வந்து அவ பகைவரா நினைக்கல அப்படிங்கறத இவன் புரிஞ்சுக்கிட்டான்னா, அவள்கிட்ட இருந்து வந்த அந்த சிறு கண் காட்டிய காதல் பார்வை. அதனால வாய்மொழியை மட்டும் நம்பிவிடாமல் உடல் மொழியையும் விழிமொழியையும் நம்புகிறான் காதலன் தலைவன் இங்கே. அதனால வெறும் வாய்மொழியை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு மற்ற மொழிகளை புரியாதவனாக இருந்தால் அந்த கோபச் சொற்களை கேட்டு சுடுசொற்களை கேட்டு பயந்து ஓடியிருப்பான். ஆனா அதை புரிந்து கொண்டதால் இவளிடம் மனதில் உண்மையான கோபம் இல்லை, பொய்யாக வெளியில் கோபத்தை போல் காட்டுகிறாள். கோபத்தை காட்டினாலும் மனதில் அன்பு இருக்கிறது அப்படிங்கறதான் தலைவன் புரிந்து கொள்கிறான். இப்படி இவ வந்து கோபமா சொன்னாலுமே கூட விரைவில் இவள் மனதில் பகைமை இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு சூழலை, அந்த ஒரு உள்ள உணர்வை நான் மட்டுமல்லாமல் அவளை சுற்றியுள்ள மற்றவர்களும் உணர்ந்து கொள்வார்கள், விரைவில் உணர்ந்து கொள்வார்கள் அப்படின்னு தலைவன் சொல்றான். ஏன்னா தலைவி காதல் வயப்பட்டுட்டா, அந்த காதல் ரொம்ப நாள் மூடி வைக்க முடியாது, நீர் பூத்த நெருப்பு மாதிரி தான் இருக்கும், அது வெளியில வந்தே தீரும். அப்ப வரும்பொழுது இவனுக்கும் தெரியும் தலைவி தலைவனை காதலிக்கிறாள் என்று. இவளை சுற்றியுள்ள இவள் தோழிகள், உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் தெரியும், இவனுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் தெரியும் அவள் இவனை காதலிக்கிறாள் என்று. அதனால் அந்த வாய்ச்சொல்லை மட்டும் நம்பாதே, மனத்தையும் பார் என்பதைத்தான் ஐயன் இந்த குறள்ல வலியுறுத்தி சொல்றார். உறாதவர் போல் சொல்லினும் செறார் சொல் ஒல்லை உணரப்படும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினிதரவியம், கள்ளக்குறிச்சி அருள் நாளோடு நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.